தானே புலனைந்தும் ும் தம் தானே புலனைந்தும் புலும்டை மாறும் தானே தன்னை சந்தித்து குருவின் அருளால் இறைவனை தமக்குள் உணர்ந்து தெளிவு பெற்றவர்களுக்கு தானாகவே இதுவரை அவர்களை ஆட்டி வைத்திருந்த ஐந்து புலன்களும் அவர்களின் வசமாகும் அவ்வாறு அவர்களின் வசமான ஐந்து புலன்களும் அவைகளின் தனிப்பட்ட தன்மைகளை இழந்துவிடும் அவ்வாறு தனிப்பட்ட தன்மைகளை இழந்து ஐந்து புலன்களும் அவர்களுக்கு கட்டுப்பட்டு அவர்கள் இஷ்டம் போல செயல்படுபவையாக மாறிவிடும் அவ்வாறு இஷ்டம் போல செயல்படும் ஐம்புலன்களும் அவை மூலம் வந்த மலங்கள் முழுவதும் குருவின் திருவருளால் தாமாகவே அவர்களை விட்டு நீங்கி அவர்களின் ஆன்மா மட்டும் இறைவனை சென்று சந்திக்கும்